இந்த மணி மந்திரம் ஔஷதம், மணி மந்திரம் ஔஷதம், மணி மந்திரம் ஔஷதம்னா
தங்கம், வைரம்,
மணி.
வெள்ளி, மெட்டல் சம்மந்தப்பட்டது.
ஆ ஆ சரி ரைட். ஆ மெட்டல் சம்மந்தப்பட்டது மணி, ரைட்டு. ஆ மணி மந்திரம் சரி.
ரசமணி ரசமணி மணிங்கிறது ரசமணி
ஆ அதான் சொல்லிட்டாரு, மெட்டல் சம்மந்தப்பட்டதுன்ட்டார். அது மொத்தமே சொல்லிட்டார் அவர், அப்படி எல்லாம் சேர்ந்தே சொல்லிட்டார்.
இல்லை, அப்போ உள்ளுக்குள்ள கட்டுறது, உள்ளுக்குள்ள கட்டுறது
ஆ அதுக்கு பேர் மணி தான். முதல் வெளியில் பார்த்துட்டு அப்புறம் உள்ளே பார்க்கணும்.
ஔஷதம் மருந்து.
மருந்து, ஆ மந்திரம், சவுண்டு, ஏதோ ஒரு மந்திரம், சவுண்டு. ஒரு தவவாதிக்கு, தவம் செய்கிறவனுக்கு இது மூணுமே முக்கியமாக தேவை. ஒரு தவம் பண்ணுறான் பாருங்க, அது அவங்களுக்கு இந்த மூணுமே முக்கியமாக கம்பல்சரி வேணும். மணி வேணும், மந்திரம் வேணும், ஔஷதம் வேணும். இருக்கா? மூணு இருக்கா அப்போ? ஆ மணி, அம்மா நான் தான் ஏற்கனவே ரசம் பண்ணிட்டேன், அப்புறம் திரும்ப மணின்னா நான் எதை சொல்லுவேன் அப்படின்னா
பயிற்சி செஞ்சு அந்த விந்து கட்டுறது தானே.
கரெக்டு. நான் தான் சொல்லிட்டேன், முதல் வெளியில பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே போகணும். இப்போ மணி, ஏன்னா நீங்கள் பார்த்த மணி வேற, மந்திரம் வேற, ஔஷதம் வேற. இது வந்து எதற்கு சொல்லப்பட்டதுன்னா, ஒரு ஒரு ஒருத்தர் நோய் முடியாமல் இருக்கார், பல பலதரப்பட்ட நோய்கள் இருக்கு, முடியாமல் இருக்காங்கன்னா அந்த நோயை எதன் எதன் அதன் அடிப்படையில் சரி பண்ணலாம் அப்படின்னா சொல்லுவாங்க, மணி இருந்துச்சுன்னா அப்போ அது வந்து வெளியில் செய்கிற ரசமணி இல்லையா, அதை வச்சு நம்ம ஏதோ ஒன்று நம்ம சரி பண்ணிக்கலாம். அதனுடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சு நம்ம அவரை ஏதாவது ஒன்று பண்ணி சரி பண்ணிடலாம். நம்ம இல்லைன்னா அவருக்கு ஒரு மந்திரத்தை போதிச்சு அவரை வந்து அதை ஃபாலோ பண்ண சொல்லி அவருக்கு ஒரு உற்சாகம் கொடுத்து நம்ம சரி பண்ணிடலாம்.
இல்லைன்னா சரியான மருந்து, அந்த நோய்க்கு என்ன மருந்தோ அதை கொடுத்து சரி பண்ணிடலான்றது தான் வெளியில மணி, மந்திரம், ஔஷதம். இது ஒரு சாதாரண மனிதனுக்கு சரி. மூணுல ஏதாவது ஒன்றை பிடிச்சு அவன் பாட்டுக்கு எந்திரிக்க போகிறான், இல்லை மூணையுமே கையில் வச்சுட்டு எந்திரிக்க போகிறான், அது அடிப்படை. சரியா? இப்போ மணின்னா நம்மளுடைய பார்வைக்கு, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க ரசமணி, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆமாம். இப்போ கோயிலில் ஒரு மணி கட்டி தொங்க விட்டுருக்கான்னு வச்சுக்கோங்க, கோயிலில் இப்போ அந்த மணிக்கு நடுவில் ஒரு நாக்கு ஒன்று தொங்கும் இல்லை? இப்போ அதை கலட்டிட்டா நாதம் வருமா? வராது. வரும், ஆனால் நீங்கள் வெளியிலேருந்து அடிக்கணும் இல்லை? இப்போ அந்த நாக்கு கட்டி என்ன செய்வாங்க, ஒரு கயிறு போட்டு கீழே விட்டுருப்பாங்க. இப்போ அதை தான் நம்ம என்ன செய்வோம், பிடிச்சி அடிப்போம், அதனால சவுண்டு வரும் இல்லையா? அது மாதிரி இப்போ நமக்கு
மூலியமா கதி எடுத்து அக்னி மூலியமா நம்ம
ஆமாம் வெளியில இருந்து இப்போ அதான் டக்குன்னு இப்போ எல்லாரும் உள்ளே வந்துட்டீங்க டக்குன்னு. இப்போ அதான் அம்மா ரசம் பண்ணி டக்குன்னு விந்து கட்டுதல் அப்படி டக்குன்னு வந்துட்டாங்க வெளியிலேருந்து. யாரு யாரு என்ன சொன்னீங்க? ஆஹா,
என்ன கேட்குறீங்க?
இப்போ அதான் கோயிலில் ஒரு மணி இருக்கு, அது மணி. அதே கோயிலில் தான் மந்திரமும் இருக்கு. உள்ள மந்திரம் ஓதுறாரா இருக்கா, ரெண்டு வந்துருச்சா? அதே கோயிலில் தான் மருந்து இருக்கு, ஔஷதமும் இருக்கு. இப்போ மூணும் அங்கே தான் இருக்கு. இப்போ நமக்கு கோயில் எது?
சிரசன்னு சொல்லலாம்.
அல்ல, இப்போ சாதாரணமாக சொன்னால் நம்ம உடம்புன்னு சொல்லிடுவோம் இல்லையா? இப்போ இந்த கோயிலில் நமக்கு மணி எது?
அண்ணாக்கு சொல்லலாம்.
ஆ? உள்நாக்கு. ஆ, அடிக்கிறீங்களா?
அதுதான் அதுதான் கதியா சொன்னேன்.
ஆ, உள்நாக்கு. சரி, அடுத்து மந்திரம்.
மந்திரம் சவுண்ட் நாதம் உள்ள இருக்கிற நாதம்.
ம், அதுதான் சொல்லிட்டாங்களே மந்திரம். ம்,
அது அந்த நாதத்தை ஊதுறது ஊதுறது உள்ளுக்குள்ள பிரகாரம் ஊதி
அது அண்ணாக்குன்னு வரும்போது அதோட அது ஜாயிண்ட் ஆயிடுது. அதுதான் அந்த கயிறு. எந்த கயிறு நம்ம இழுத்து அடிக்கிறோம் பாருங்க, அந்த கயிறு வந்து அதுதான். கதி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்யறோம், இழுத்து அடிக்க முடியுது நம்மளால. கதி இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, அடிக்க முடியாது. சரியா?
இந்த மந்திரம் எல்லாமே மனதை உள்ள கொண்டு போகிறது தானேங்கய்யா. கொண்டு போய் ஃபோக்கஸ் பண்ணி இழுத்துறது.
அப்போ பார்த்தா நமக்கு சுழுமுனை தான்.
சரியான பதில். நீங்கள் இந்த மந்திரத்தை எடுத்துட்டு சொல்லணும். மந்திரத்துக்கு தான் நான் பதில் கேட்குறேன்.
லயம்.
மனம், மனம்தான் மந்திரம்.
மனம் தான். அதான்
கரெக்டு.
ஆ அதான்
ஆமாம் ஆமாம், மனம்தான் மந்திரம், ஔஷதம்.
அமிர்தமாக வச்சுக்கலாமா?
ம் ஆ வச்சுக்கலாம்.
அமிர்தமாக வச்சுக்கலாம்.
பட்
இல்லை, அட்லாஸ்ட் அதானே கிடைக்க போகுது.
அது வந்து அந்த அந்த இது வந்து ஆனந்தம் சொல்லக்கூடிய அது ஒரு பெருநிலைக்கான ஒரு இது. உட்காருங்க, நமஸ்காரம், உட்காருங்க. ஆனால் ஔஷதம்ன்றது வந்து நமக்குள்ள எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று.
ஈஸ்வர நிலை.
ம் சுக்கிலம் நமக்கான மருந்து சுக்கிலம். சாமி இதை வந்து பிரதானமாக சொல்லிக்கிட்டே வர்றார், பிரதானமாக சொல்லிட்டே வர்றார். ஒரு தவவாதிக்கு மூன்று விஷயம் முக்கியம். இப்போ மணி முக்கியம். இந்த மணின்றது பூர்ணத்துவமாக சொல்ல போனால் மொத்த உடம்பையுமே குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம ஒரு பாயிண்ட்டுக்காக அண்ணாக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? ஆனால் மணி என்பது மொத்த உடம்பு. நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன் மொத்த உடம்பு அப்படின்னா, அடுத்து அதோட ஜாயிண்ட் ஆனது மந்திரம், மனசு. அதனால் அது மொத்த உடம்பு. அதோட ஜாயிண்ட் ஆனது தான் ஔஷதம், சுக்கிலம். அதனால் இது டோட்டலாகவே இது மாமா எல்லாமே சேர்ந்தது தான் இது. அப்போ மணி வந்து நம்மளுடைய உடம்பு. இப்போ நீங்கள் வேற தத்துவமெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயில், ஆலயம், குடி எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பொய் கிடையாது, எல்லாம் இருக்குது. ஆனால் மணி மந்திரம் ஔஷதம் பயன்படுத்துவதனுடைய முறை நம்ம எப்படி அதை செஞ்சுக்கிறணும் அப்படின்றது. மணி மந்திரம்னா வெளியில ரசமணி கட்டி வச்சுட்டு அதுக்கு ஒரு லட்சம் உரு போட்டுட்டு, இல்லை அதோட சேர்த்து ரெண்டு மூலிகையை பிச்சு கையில் கொடுத்துட்டு போய் சாப்பிட்டு சரியாக போயிடுன்னு சொல்றது கிடையாது. அதை சாப்பிட்டு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு அவன் செத்து போயிடுவான் இல்லை. அப்போ அது என்னாச்சு? வீண் தானே இல்லை. மெனக்கட்டு உக்காந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நம்ம உரு போட்டு அவனுக்காக, நமக்காக கூட கிடையாது, அவனுக்காக உரு போட்டு அவன் கையில் கொடுத்து ஔஷதத்தையும் கொடுத்து, இல்லை அவன் போய் அதை என்ன செஞ்சு ஒரு பத்து வருஷம் நல்லா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் செத்து போயிடான். இப்போ எல்லாமே வேஸ்ட்டு. உரு போட்டவனும் செத்து போயிடுவான், வாங்கிட்டு போனவனும் செத்து போயிடுவான். அப்போ இது வேற ஏதோ ஒன்று சொல்லுதுன்னும் போது யோக முறையில் தவ முறையில் மணி என்பது நம்மளுடைய உடம்பாகும்.
இல்லையா? நீங்கள் ஆலயம்னு வச்சுக்கிட்டா உட்காருங்க, நமஸ்காரம். ஆலயம்னு வச்சுக்கிட்டா உள்ளே இருக்கக்கூடிய அந்த அண்ணாக்கு தான் நாம் கயிறு என்று சொல்லக்கூடிய வாசியை கட்டி இழுத்து அடிப்பது. அதனால் நாதம் பிறக்குது இல்லை. மந்திரம் என்பது அங்கே ஐயர் ஓதுறான் பாருங்க, அது கிடையாது. மனதினுடைய திடம். நீங்கள் மனதை எந்த அளவுக்கு உட்செலுத்துறீங்களோ அதுதான் மந்திரம். மனதினுடைய திடம் தான் மந்திரம் சொல்லக்கூடியது. ஔஷதம் என்பது எப்பொழுதுமே நமக்குள்ள இருக்கக்கூடியது. அன்றாடம் நாம் சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து தோன்றக்கூடிய எண்ணங்கள்ல இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி சொல்ல வரேன், அதன் மூலியமாக உருவாகி கொண்டிருக்கக்கூடியது தான் ஔஷதம். ஒரு தவவாதிக்கு இந்த மூணுமே ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அப்போனா என்ன செய்யணும்னா மணியை பத்திரமா பார்த்துக்கணும். ஆமாம், இதுக்கு நான் அப்படியே எடுத்துருக்கலாம் கிளாஸு இல்லை. மணியை பத்திரமா பார்த்துக்கணும். இது ஏன் அப்படின்னா இன்னமுமே சித்த வித்தை வாங்கி கூட மணி மந்திரம் ஔஷதம் சொல்லி பயணப்படக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. வித்தை வாங்கிட்டு கூட அதனுடைய தத்துவம் புரியாம மணி மந்திரம் ஔஷதம் எவ்வளவு முக்கியம். அப்ப அவங்க சொன்னது வேற கதை, சித்தர் பெருமக்கள் சொன்னது வேற கதை. மணினா ரசமணி, அங்க மந்திரம்னா மனதை தான் அவங்களும் கொண்டு வராங்க. ஔஷதம்னா மூச்சு காத்து கொண்டு வந்துடுறாங்க. இப்ப சாமி இங்க என்ன சொல்லிட்டாரு? ஜீவசக்தியான வாயு, அதுவே சுக்கிலம், அதுவே மனம், அதுவே பிரம்மம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாரு. எல்லாத்தையும் என்ன செஞ்சிடறாரு? ஒன்னா சேர்த்துடுறாரு. இப்ப இங்க ஒன்னா சேர்த்து சொல்லியும் இவங்களுக்கு என்ன ஆகல, புரியல. ஒண்ணு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி நடிக்கிறது நம்ம தேவைக்காக, வேற ஒன்றும் கிடையாது. அதனால இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறணும். உடம்பு வந்து நமக்கு மணி மாதிரி, அதை நம்ம என்ன செய்யறோம்? அடிக்கிறோம். மனதில் திடம் இருந்தால்தான் கதியே எடுக்க முடியும். திடம் இல்லைன்னா எடுக்க முடியாது. மனசு சரியில்லாம உட்காந்து ஜபம் உட்காந்தீங்கன்னா என்ன ஆகாது, கதி மேலே எந்திரிக்காது. நீங்க சும்மா தான் உட்காந்துருக்கணும். பார்க்குறவங்களுக்கு பரவாயில்லப்பா அவர் நல்லா ஜெபம் பண்றாரு பார்த்தா தெரியுது அப்படின்னா உட்காந்துருக்கிறது தான் தெரியும். பார்த்தா உள்ள கதி ஓடுதா இல்லையான்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அங்கே மனசுல திடம் இல்லை. அதனால மந்திரம் வேணும்னாங்க, மனதினுடைய திடம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஔஷதம். இந்த மனதில் திடம் வர்றது எப்படி வரும்னா மருந்து இருந்தால் தான் வரும். மருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க, திடம் நஷ்டமாயிடுச்சுன்னா வராது. அதனால இது மூணுமே வேணும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அங்கே மருந்து குறைந்தால் மனம் வீரியம் கெட்டு போகும், குறைஞ்சிரும், தளர்வு விட்டுரும். அது தளர்வு விட்டுருச்சுன்னா இங்கே பெல்லில் சவுண்டு வராது, கதி ஏற்றி இறக்க முடியாது. அதனால மணி மந்திரம் ஔஷதம்ன்றது யோகிகளுக்கு தவவாதிகளுக்கு இது மூன்றும் உள்ளே இருக்கக்கூடிய ஒன்று.
அதை நம்ம டெய்லி என்ன செய்யணும்? ஆமா, பழக்கப்படுத்தாம விட்டால் அந்த மணியினுடைய நாதம் சரியாக இருக்காது. ஒரு மணியினுடைய சவுண்ட் எப்படி தெரியுமா இருக்கும்? அடிக்க அடிக்க அதனுடைய நாதம் மாறும்.
சிங்காரம் அப்படியே
ஆ வைப்ரேஷன் அது மாறி கொண்டு அலவரிசையை பெருக்கிக்கிட்டே போகும். நீங்கள் ஒரு பத்து நாள் அடிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சு திரும்ப அடிச்சீங்கன்னா அந்த இடத்த விட்டு தாண்டாது அந்த சவுண்டு. என்ன செய்யாது? அந்த இடத்த விட்டு நீங்கள் அடித்தது உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும், இல்லைன்னா வெளியில் அந்த உட்காந்துருக்கிறவருக்கு கேட்கும். இது டெய்லியுமே நம்ம அடிச்சுட்டே இருந்தால் என்ன ஆகும்? நல்லா அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட இங்கே டங்குன்னு அடிச்சோம்னா அங்கே கேட்கும். நம்ம காதில் வந்து அப்படியே அந்த டிலே ரிலே மாதிரி வந்து அப்படியே வந்து என்ன ஆகும்? டங்குன்னு ஒரு சவுண்டு விடும் இல்லையா? அது மாதிரி தான் கதியும். நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா, லேட்டாக எடுத்தீங்கன்னா, அதாவது நாலு சென்ட் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கே சந்தேகம் வரும். ஆமாம், கதி எடுக்கிறோமா இல்லையா, இல்லை சித்தத்தை நம்ம பழகுனது உண்மையா, நமக்கு கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்களான்னு வேற வேற சந்தேகம்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அதை டெய்லி செய்யும்போது நம்மையே அறியாத ஒரு வீரியம் புறப்பட்டு வரும். அந்த நாதமே வேற மாதிரி இருக்கும். அந்த நாதம் உங்களுக்கு உள்ள ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து கேட்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அது எப்படி? உங்களுடைய நாதம். இப்போ ஒருத்தர் கதி அடின்னா ஒருத்தர் கதி எடுக்கிறார்,
எதிரொலி எதிரொலி மாதிரி வரும். எதிரொலி மாதிரி வரும்.
எதிரொலி மாதிரி ஒருத்தர் கதி எடுக்கிறார். இப்போ இவர் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் இன்னைக்கு வாங்கின ஒரு வித்தை இன்னைக்கு எடுக்கிறார், இந்த கதி இவருக்கு கேட்கும். இவர் கதி எடுத்தாருன்னா இவருக்கு கேட்கும். இப்ப நான் சொல்ற கதி எப்படின்னா, அவர் கதியே அவருக்கு எங்க இருந்து தெரியுமா கேட்கும்? ஆயிரம் மைலுக்கு அப்பால இருந்து வர்ற மாதிரி கேட்கும். என்ன சொல்ல புரியுதா? ஆயிரம் மைலுக்கு அப்பால இருந்து வர்ற மாதிரி அந்த கதி கேட்குதுன்னா சாமி சொல்றாரு இருக்கோ இல்லையோ, இல்லையா? இப்ப இந்த உதாரணத்தை சொன்னா நீங்க அதை புடிச்சுக்கோங்கன்னு சாமி என்ன சொல்லிட்டாரு? இருக்கோ இல்லையோ சுருக்கமா முடிச்சுட்டாரு. நான் கொஞ்சம் விரிவா போறேன், சாமி சுருக்கமா இதே இருக்கு இல்லை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, உனக்கு சந்தேகம் அவ்வளவுதான் வரும், இருக்கு இல்லைன்ற டவுட் தான் வரும். உதாரணத்துக்காக நம்ம ஆயிரம் மைல்னு சொல்லும்போது உங்களுக்கு அது புரியுது. அவ்வளவு தூரத்துல இருந்து வரணும்னா அது நமக்கு மட்டுமே உள்ள கேட்கக்கூடிய கதியாக அமையும். அப்பதான் அது என்ன ஆகும், அந்த மோல்டாகி வரும். கதி செய்யறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம மோட்சத்துக்காக தான் கதி செய்யறோம், ஆனால் அதுல பலதரப்பட்ட பலன்கள் இருக்கு, சும்மா இல்லை. கதி கதி மட்டுமே செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நோய் வராது. கதி மட்டுமே நடத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன வராது? நோய் வராது. ஆமா, தனி சிறப்பு அது கதியில். ஆனால் கரெக்டாக பண்ணணும், நூல் பிடிச்ச மாதிரி பண்ணணும், நிதானமாக பண்ணணும், நல்லா மைனூட்டாக மார்க் வச்சு பண்ணணும். வேற எந்த கான்சன்ட்ரேஷனும் இருக்கக்கூடாது. கதி மட்டுமே ஒரு ஒன் ஹவர் அடித்து பாருங்க, அழகாக நோய் வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து பசி எடுக்காது. நல்லா பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மைல்டாக ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க, சாப்பாடை பார்த்தீங்கன்னா வாமிட் வரும் உங்களுக்கு. அந்த அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கான்னு தெரியல, எனக்கெல்லாம் உண்டு. சாப்பாடை பார்த்தா என்ன ஆகும்? வாமிட் வரும், ஒரு மாதிரி பெரட்டி தள்ளும் உள்ளே இருந்து. ஏன்னா அதுதான் வேணான்னுதே, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னதுல. அப்போ அதுக்கு தேவையில்லாத பார்க்கும்போது என்ன செய்யுது, அந்த பக்கமே நம்மளை திரும்ப விட மாட்டேங்குது, வேணான்னு சொல்லி. கதி மட்டும் அடிக்கிறதுனால வரக்கூடியது. அதனால தான் சாமி வந்து அடித்து சொன்னதுக்கு காரணம், சித்த வித்தை பண்ணுறவனுக்கு நோய் வராதுன்னு சொல்கிற காரணம். பண்ணுறவனுக்குன்னா தொடர்ந்து சதா பிராணாயாமம், சதா பிராணாயாமம் பண்ணுறவனுக்கு வியாதி வராதுன்னு சொன்னதுக்கான காரணம் வந்து அதுதான். அப்படி நம்ம கதி பண்ணுறோமா, நம்மளை நாம செக் பண்ணுறது, நம்மளை நாம செக் பண்ணுறது. எப்படி செக் பண்ணுறது? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னேன், அது மாதிரி இல்லை, நீங்களே உங்களை செக் பண்ணிக்கிறது. இன்றைக்கி உக்காந்தோம், நம்ம என்ன லெவலில் இருக்கோம், உள்ளே கொடுத்துட்டு உட்காந்து கதி நீங்கள் பண்ணீங்கன்னா சாமி வந்து நீங்கள் என்ன லெவலில் இருக்கீங்கன்னு என்ன செஞ்சிருவாரு, காட்டி கொடுப்பார். உன்னுடைய நிலைப்பாடு இன்னைக்கு இவ்வளோதான், பார்த்துக்க. இதுலேருந்து நீ என்ன அடுத்த கட்டத்துக்கு போகணும். அது கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், வர்றதுக்கு நீ தயாராக இருக்கியான்னு மட்டும் பார்த்துக்க. அதுதான் அவர் ஒவ்வொரு நாள் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம். ஏன்னா அவர் ரெடி தானே, ரெடி ஆகி தான் வித்தை கொடுத்துருக்கார், ரெடி ஆகி தான் வித்தை கொடுத்துருக்கார். ஸோ நம்ம ரெடியான்றதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். என்னம்மா அதை முதல்ல நம்ம பார்த்துக்கணும். அதனால் நீங்கள் நல்லா கதி பண்ணும்போது ஆழ்ந்து அனுபவித்து பண்ணணும். நல்லா கேட்டுக்குங்க. சாமி வந்து சமாதிக்கு போகிறாங்க, சாமி சமாதிக்கு போகிறாங்க. அவர் போய் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் என்ன ஆயிடுறாரு, சமாதி ஆயிடுறாரு. நம்ம யாரும் பார்க்கல, கேள்விப்பட்டது தானே. இப்போ பழனி நாங்கள் இருக்கும்போது பழனியில் அந்த ஒரு வயசான அம்மா ஒன்று இருக்குது, அது சாமியெல்லாம் பார்த்தம்மா, சாமி வரப்போக பார்த்துட்டு இருந்தம்மா, அந்த அம்மா சமாதி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து அந்த சைடு ரோட்டுக்கு அந்த பக்கம் சமாதி வச்சுருக்கோம். இப்போ அந்த அம்மா சொல்லுது, போனாங்க, உட்காந்தாரு ஒரு இருபது நிமிஷம், எப்பவும் போல் வந்துடுவாருன்னு பார்த்தோம், சாமி சமாதி ஆகிட்டாங்க. இவ்வளோதான் விஷயம், அங்கே யாருமே இல்லை, இவ்வளோதான் விஷயம். இப்போ அந்த அம்மா இடம் சொத்து இதெல்லாம் கூட சாமி பேரில் எழுதி வச்சிருச்சு. இப்போ போனார், உட்காந்தாரு, சமாதி ஆகிட்டார். இப்போ என்ன நடந்துச்சு அங்கே? ஆ
பிரபஞ்சத்தோட ஐக்கியம், ஜீவனோட
ஆ
பழக்கம் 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 இதை பழக்கிருக்கோம்.
அது சரி, அது தெரியும், அவர் தான் பரம்பொருளாச்சே. நான் அப்போ ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிடுவேனே, அவருக்கெல்லாம் தெரியும்னு. நமக்கு தெரியறதுக்காகத்தான் கேட்குறேன், என்ன நடந்துச்சு அங்க?
ஈஸ்வர தன்மை, ஈஸ்வர தன்மை
ம்
கதியை நிப்பாட்டியிருப்பார்.
ம்
கதியை நிப்பாட்டி அதனால இந்த சமாதி
இப்போ ஏற்கனவே பழக்கமான ஒரு விஷயம், அதை ஒரு நாள் அட்டன் பண்ண போகிறோம், என்ன செய்வோம்? அது சாமிக்கு நம்ம சொல்றது, சாமிக்கு ஏற்கனவே பழக்கமான விஷயம், ஒரு நாள் அட்டன் பண்ண போறாரு சாமி, என்ன செய்வோம்? என்ன செய்வார்?
நிறுத்திடுவாங்க.
செக் பண்ணி பாருங்க.
ஆ
செக் பண்ணி பாருங்க. உடல் உடல் உடல்லாம் சுத்தம் பண்ணிருப்பாங்க.
எல்லாம் தயாரிச்சு வச்சிருப்பாரு.
ஆ தயாராகுதல்.
உடல்லாம் சுத்தம் பண்ணிருப்பாங்க.
அது முடிச்சுட்டாரு, முடிச்சு தான் வந்து உட்கார்றாரு.
அதை முடிச்சுட்டு
நீங்க ஒரு பயணத்துக்கு ரெடி ஆகுறீங்கன்னா என்ன ஆவீங்க? ஒரு பயணம் போகணுன்னா என்ன ஆவீங்க? தயாராகணும்ல. இங்கேருந்து கும்பகோணம் போகணுன்னா ரெண்டு நாள் தங்க போறேன்னா அதுக்கான ட்ரெஸ்ஸு, காசு, பணம் எல்லாம் நீங்கள் தயார் பண்ணுவீங்கல்ல. அது மாதிரி அது ஒரு உயர்ந்த நிலை, அவருக்கு பழக்கமானது இல்லையா? அந்த இருபது நிமிஷத்துல அவர் என்ன செஞ்சிருக்காரு?
எல்லாமே தயார் பண்ணி
வெளியில முடிச்சிட்டாரு. நீங்க த சமாதிக்கு அட்டன் பண்றதுன்றது வந்து புறத்துல வந்து மலம் கழிச்சிட்டு ஜலம் போயிட்டு சுத்தபத்தமா எல்லாம் முடிச்சுட்டு போறது மட்டும் கிடையாது. அதை விட்டுட்டு இங்கிட்டு வந்தீங்கன்னா வெளியில எல்லாம் ரெடி, நீங்க வெளியில எல்லாத்தையும் கழட்டிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இங்க வந்து அதுக்கு ஒரு இருபது நிமிஷம் தேவை.
சரி எடுத்து நிஷ்டைக்கு போகிறது.
கனெக்ட் ஆகும்.
ம்
சரி எடுத்து நிஷ்டையில் இருக்கு.
அது வரையும் அவருக்கு எல்லா அவயங்களும் வேலை செஞ்சுதா இல்லையா?
இயக்கத்தை, உடல் இயக்கத்தை
நிறுத்தணும் ஃபர்ஸ்ட். என்ன செய்யணும்? நிறுத்தணும். எதுக்கு கீழே இருக்கிறத?
கீழே சிரசு கீழே
கழுத்து கீழே.
கழுத்துக்கு கீழே இருக்கிறத.
கீழே.
ஏன்னா அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சாமி போய் மோசம்லாம் போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வராரு இல்லையா? நல்லா உடம்பெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வராரு. அப்போ அது உள்ளே ஏங்கிக்கிட்டு இருக்கிறதுனால தானே அது அந்த வேலையை செஞ்சிருக்கு, எல்லாமே போயிருக்கு, எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சுல்ல. இப்போ உள்ளே வந்தால் அது என்ன செய்யும்? அது வேலை செஞ்சுட்டு தானே இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? இன்ஸ்ட்ரக்ஷனு. இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன், ஒரு தகவல், கிருஷ்ணா நான் கிளம்புறேன், டாக்டர் அம்மா நான் கிளம்புறேன், இல்லை அம்மா நான் கிளம்புறேன், என்ன என்னன்னா நான் புறப்படுறேன், நீங்கள் கவனமாக இருந்துக்கங்க, இல்லை அமைதியாக இருங்கன்னு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம்ல. அது மாதிரி நம்ம உள்ள அதுக்கு இருபது நிமிஷம் வேணும். இருபது நிமிஷம் வேணும். இது வெளியில எல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆமாம், இது உள்ளே நடக்கக்கூடியது. அந்த இருபது நிமிஷத்துல ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஆமாம் எல்லாத்தையும் அப்படியே ஸ்டாப் பண்ணி கொண்டு வந்து மேலே அப்படியே வந்து அதுக்கப்புறம் அது பழக்கமான இடம் தானே, போய் அப்படியே உட்காந்துடுறது தான்.
அதுக்கு இருபது நிமிஷம் வேணும். பத்து நிமிஷத்துல உட்காந்து அப்படியெல்லாம் முடியாது.
உடம்பு ஃபுல்லாக அப்படியே மரத்து போன மாதிரி
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆமாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்படியே ஸ்டாப் ஆகிட்டே வரும்.
ஆமாம், அதை அப்படியே பண்ணிகிட்டே வந்து தான் பண்ணுறது. புரியுதா? இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் நிஷ்டைக்கு படாத பாடுபடுறோம். பத்தே நிமிஷம் தான் நிஷ்டை, வெறும் பத்து நிமிஷம் என்ன செய்கிறோம்? படாத, ஆமாம், படாத பாடுபடுறோம் இல்லையா? சாமி அதுக்காக தான் நிஷ்டையை கொடுத்தார், நீ அதுக்கு பழகணும்னு. ஆமாம், அதனால தான் இப்போ இந்த மரத்தை வர்றதெல்லாம் நீங்கள் அப்படியே விடுங்க. நான் ஏற்கனவே கிளாஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் அப்படியே விடுங்க, அதுவே என்ன ஆகும், கட்டாயி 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 மேலே மேலே வந்துடும், உச்சிக்கு வந்துடும். வந்து அது வாட்டுக்கு அது அதனுடைய தன்மையில் நிற்கும் பொழுது உங்கள் பாடி என்ன ஆகாது, கீழே கீழே இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக மேலே போக ஆரம்பிச்சிடும். இது அதனுடைய சூட்சமம். நாம் அதுக்கு பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மனநிலையில் இருக்கமானா இல்லை. எல்லாருமே வித்த பண்ணுறோம்ல, இல்லை? யாருக்கெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம், என்னடா இருந்தாலும் இன்னைக்கு வந்து இப்படி கேட்குறானே நினைக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் நம்ம சீக்கிரம் ஜீவ ஐக்கியம் ஆயிடணுன்ற நினைப்பு யாருக்கெல்லாம் இருக்கு? ரெண்டு மூணு பேர்.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கு.
எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கு.
இல்லை கண்டிப்பா நம்மளால ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு தெரியும்.
ஆ
நம்ம ஒரு ஆணையும் கொடுக்க போறதில்ல தெரிஞ்சு போச்சு.
ஆ
அதனால கிளம்பிக்கிறது எல்லாத்துக்குமே ரெடி தான், இதுல ஒன்றும் டவுட்டே இல்லை.
ஆ ஏன்னா அந்த மனநிலை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா, அப்போ உண்மை உண்மையாலுமே அந்த மனநிலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதெல்லாம் ஏன் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்னா, அந்த பயணத்துக்கு போயிட்டு வந்ததுனால நம்மளால சொல்ல முடியுது, வேற ஒன்றும் இல்லை. அதான் செல்வம் ஐயாவுக்கு தெரியும். ஆமாம், ஏன்னா அவரே பார்த்த உடனே சொல்லிட்டார், என்னடா கொஞ்சம் கொஞ்சமாக வண்டி மாறுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அது மாதிரி அந்த மனநிலை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சாமி, அதை வந்து உங்களுக்கு புரியுறதுன்னா நான் சாமின்னு சொல்லணும், இல்லைன்னா இயற்கைன்னு சொல்லணும். அது என்ன, எங்கே கூட்டிகிட்டு போயிடும் உங்களை? அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். உங்களை ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யற, மற்றவங்கள்ட்ட இருந்து ஒதுக்கி அழகாக தனியாக கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டில் நமக்கு நம்ம ஜீவ ஐக்கியம் ஆகணுன்றது இருக்கு, ஆனால் இப்போ ஆகணும்னு இல்லை. அது இருக்கு, இப்போ ஆகணும்னு கிடையாது. அது கூட சாமிகிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்கு இவ்வளோ வேலை இருக்கு அப்பா, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாரு அவரு மறக்க பழகுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அவர்கிட்டயே போய் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இவ்வளோ வேலை இருக்கு, ஆமா இப்போ இப்போ எனக்கு சமாதி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நம்ம ஆறு வேற போறோம் இல்லையா? அதனால வரக்கூடியது தான் சில சில சங்கடங்களும் பிரச்சனைகளும். ஆமா, நம்ம அந்த மாதிரி சிந்தனைகள் நம்ம போகக்கூடாது. அதனால தெளிவா தீர்க்கமா அடிச்சா ஒரே அடிதான்.
அதுதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்றாங்க. தீர்க்கமா அடிச்சோம்னா அந்த தீர்க்கம்ன்றது வித்தை மேல இருக்கிறது, சாமி மேல இருக்கிறது, நம்ம மேல இருக்கிறது, நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய உணவு முறைகள் இருக்கு இல்லையா, அதன் மேல இருக்கிறது, சக வித்தியார்த்திகள் இருக்காங்கல்ல, எல்லாம் சேருது. சாமி சொல்றாரு ஏக சகோதரத்துவம், சக வித்தியார்த்திகள் இருக்காங்கல்ல அவங்க மேல இருக்கிறது, இதெல்லாம் சேர்த்தது தான் அந்த தீர்க்கம். வேற ஒண்ணு ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கட்டும், அவர் தப்பு பண்றாருன்னு கூட இருக்கட்டும், ஆமா அவர் ஏதோ பண்றாருப்பா, வித்தையை வாங்கிட்டு இப்படி பண்றாரு, அப்படியா நம்ம கடமை இங்க வா, அப்படிலாம் செய்யக்கூடாது. அவ்வளவுதான் நம்ம கடமை, இப்படிலாம் நீ செய்யக்கூடாது. ஆமா சாமி சொல்லியிருக்காருல்ல, கரெக்டா இருந்துக்கோ, அவ்வளவுதான். பத்து தடவைனாலும் நீங்க அதைத்தான் சொல்லணும். நீங்க அவரோட போட்டு கட்டி பிடிச்சி உருண்டு நீங்க அவரை மாத்த முயற்சி செய்யணும்னு வச்சுக்கோங்க, இங்க திரும்பி பார்த்தா நீங்க அதை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களே அறியாம என்ன ஆயிடுவீங்க, நீங்க அவர்கிட்ட இருக்கிறத வாங்கி நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த வேலை செய்யக்கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்தந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்ம மாட்டிக்கிறோம். சாமி அதனாலதான் அதை தனித்தனியா தனித்தனியா பிரிச்சு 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 சொல்ல ஆரம்பிச்சார். அதனால அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.